ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு தெரியுங்களா? முருங்கைக்கீரை. நான் நேர்ந்து துவையல் வந்து நேற்றே அரைக்கணும்னு நினச்சேன். ஆனால் நம்ம கா ஒரே காற்று மழை, கரண்ட் இல்லை, அதனால் நேற்று அரைக்கலை. அப்படியே தனித்தனியாக உதுத்து வச்சுருந்தேன். லைட்டாக வாடி போய் தான் இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம நல்லா வறட்சியாக காயஞ்சதுக்கப்புறம் கூட செஞ்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுவும் பார்த்திங்கன்னா முடக்கத்தாங்கீரை, முடக்கத்தாங்கீரையும் முருங்கைக்கீரை, கருவேப்பிலை மூணு சேர்த்து ஒரு துவையல் அரைக்க போகிறோம். என்னென்ன வேணும்னு சொல்லி பார்த்துடலாங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா முடக்கத்தாங்கீரை தெரியுதுங்களா? இது வந்து இதுவும் வாடி போய் தான் இருக்குது. நம்மக்கிட்ட ஃப்ரிட்ஜ் இல்லைப்பா. ஃப்ரிட்ஜ் இல்லாதால நேற்றே இப்போ துவையல் அரைக்கலான்னு பறிச்சுட்டு வந்தது. ஆனால் நான் வந்து தட்டில் காத்தோட்டமாக வச்சுருந்தேன். ஏன்னா க கவரில் போட்டு வச்சுருந்தா அவிஞ்சு இப்போ நாற்ற மாதிரி அடிக்கும். அதனால் வந்து தட்டில் பரவலாக வச்சுருந்தேன். அது வாடி போனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுப்பா, நல்லா தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா பூண்டு, வரமிளகா, இஞ்சிப்பா. இஞ்சி. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி வந்து தன்னை தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன், அடுப்பில் வச்சுருக்கேன். கொஞ்சம் கொதி தண்ணியில் வந்து இந்த புளி நல்லா ஊறுச்சுன்னா மிக்சியில் அகப்படும் போது நல்லாயிருக்கும். சரிங்களா? போதும், நல்லா கொதிக்குது, ஆஃப் பண்ணிடலாம். அதோட நான் இது மாதிரி சுடு தண்ணியில் வந்து ஒரு நல்லா ஊற வச்சுருங்க புளி. நீங்கள் துவையெல்லாம் அரைக்கிற மாதிரினா சூப்பராக கச்ச கயகான்னு மறைஞ்சு மயஞ்சிடும் சீக்கிரமாக. இதெல்லாம் பொரிக்கிறதுக்கு நான் தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன்ப்பா. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி, பூண்டு, வரமிளகாய் இதை மட்டும் இதில் பொரிச்சிக்கலாம். எண்ணெய் வந்து காஞ்சிச்சுப்பா, இஞ்சி கொட்டிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பூண்டு போட்டுக்கலாம்ப்பா. உங்ககிட்ட ஒன்று சொல்லலையே, நான் இது வந்து சமையலுக்காகவே வாங்கிட்டு வந்தேன்ப்பா. அன்னைக்கு வாங்கிட்டு வந்து உடனே கழுவி உணர்த்தி எடுத்து வச்சுட்டேன். வரமிளகாயும் போட்டுக்கலாம். இந்த கொஞ்ச நேரம் கழிச்சு போட்டுக்கலாம் வரமிளகாய். ஏன்னா சும்மா தட்டில் வச்சுக்கிட்டு எல்லாம் ஒட்டுக்க வச்சுக்கிட்டு கையால் அள்ளி அள்ளி போடுறதா இருக்குதா? நான் ஒரு கையால் செல்லு அடிச்சுட்டு வீடியோ எடுக்கிறேன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஒரு கையால் எடுத்துக்கிட்டு ஒரு கையால் அள்ளி அள்ளி போடுறதுக்கு. ஏன்னா கிண்ணமாக இருந்தால் நம்ம டக்குன்னு எடுத்து கொட்டுறதுக்கு சௌகரியமாக இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் நான் அன்றைக்கி பத்து கிண்ணம் வாங்கிட்டு வந்தது மாதிரி. இது பார்த்திங்கன்னா பன்னெண்டு ரூபா சொன்னாங்க. நான் ஒட்டுக்க ப வாங்குறதால பத்து ரூபா போட்டு பத்து கிண்ணமும் நூறுரூபான்னு போட்டு கொடுத்தாங்க. அடுத்ததான் வரமிளகா போட்டுக்கலாம்ப்பா. வரமிளகா வந்து டப்புன்னு வெடிக்கும், பார்த்து போகிறீங்க. அவ்வளோதான்ப்பா. இதை இறக்கி வச்சிடலாம். ஆறட்டும், அப்படியே ஆறட்டும் இது. அடுத்தது ஒரு வடைச்சட்டி வச்சு இந்த கீரையெல்லாம் பொரிச்சிக்கலாம்.
இப்போ முருங்கீரை, கருவேப்பிலை, முடக்கத்தாங்கீரை இதுக்கெல்லாம் தனியாக வதக்கிக்கலாம்ப்பா. எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் எண்ணெய் வந்து சேர்த்து ஊற்றி நல்லா வ கீரை வந்து எல்லாம் எண்ணெயில் நல்லா வணங்குற மாதிரி எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தே ஊற்றிக்கோங்க. எப்பயுமே எந்த துவையில் அரைச்சாலுமே எண்ணெய் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு பொருள் கெட்டு போகாமல் இருக்கும், சரிங்களா? ஊற்றிருக்கேன். வணக்கும் போது பத்தலை அப்படின்னா ஊற்றிக்கலாம்ப்பா. இல்லை எண்ணெய் வந்து லைட்டாக காஞ்சிருக்கும் போதே கருவேப்பிலை போட்டுடலாம், பட்டு பட்டுன்னு வெடிக்கும். நான் கருவேப்பிலை போட்டேன்ப்பா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த முடக்கத்தாங்கீரை போட்டுக்கலாம்ப்பா. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். முருங்கைக்கீரை போடணும்ல. அடுத்து முருங்கைக்கீரை போட்டுக்கலாம்ப்பா. நேற்று இந்த மழை வந்து என் பொழப்பையே கெடுத்த மாதிரி போயிடுச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா நான் முருங்கைக்கீரை துவையல், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சூப்பு, சூப்பரான சூப்பு போடலாம்னு நினச்சேன். கரண்ட் இல்லை, சரியான இடி மின்னல் மழை, அதனால் எந்த வீடியோவும் எடுக்க முடியல. முருங்கைக்கீரை கடைச்சல் மட்டும்தான் போட்டேன், அவ்வளோதான். நல்லா பெரட்டி விட்டு நல்லா எண்ணெயில் வணக்கலாம்பா. கொஞ்ச நேரம் அப்படியே இப்போ அந்த க்ரீன் கலர்லாம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற வரலையும் கிளறி விடுவோம். ரொம்ப வணக்கணும்னு இல்லை, கொஞ்சம் ஓரளவுக்கு அடியில் இருக்கிற கீரை மேலே வர மாதிரி, மேலே இருக்கிற கீரை அடியில் போகிற மாதிரியும் நல்லா எண்ணெயில் எல்லாமே பொரியணும் இல்லையா, கிளறி விட்டுக்கலாம். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை பேசுகிறேன்ப்பா, எனக்கு தெரிஞ்ச சமையலை போடுறேன். ஆனாலும் கொஞ்சம் நிறைய பேர் பார்க்குறீங்க, பரவாயில்ல, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அடுத்து அடுத்தது சமையல் வீடியோ போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் எல்லாம் பார்த்து லைக் பண்ணுறது, அந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. போதும்ப்பா, இதுக்கு மேலே இறக்கிடலாமா? அவ்வளோதான். இதெல்லாம் வந்து ஆற வச்சு இது கூட போ நீங்கள் அரைக்கும் போது உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு இந்த புளியை சேர்த்து அரைச்சிடலாம். அரைச்சிட்டு எப்படி தாளிக்கணும்னு பார்த்துக்கலாமா?
அடுப்பு ஆஃப் பண்ணிட்டப்பா, அப்படியே ஆற வைக்கலாம். வாங்கப்பா தாளித்து விட்டுறலாம். நான் வந்து அடுப்பத்தை வச்சு வடை சட்டி வச்சுட்டேன். அதே வடை சட்டி கழுவி எடுத்துக்கிட்டேன். தாளிப்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா. எப்பயுமே வந்து எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தே போட்டுக்கோங்க. எண்ணெய் இந்த துவையல்னு அரைக்கணும்னாவே எண்ணெய் தான் கொஞ்சம் சேர்த்தே பிடிக்கும். எந்த அளவுக்கு எண்ணெய் போடுறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட்டு வரும்ப்பா. டேஸ்ட்டுங்கிறத விட இது வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம். அது மாதிரி எண்ணெயிலே பொரிஞ்சுதுன்னா ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம். இதை தாளிக்கும் போது பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு எதுவுமே சேர்க்காதீங்க. தனி கடுகு தான் போட்டு தாளிக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா பருப்பு ஐட்டம்லாம் போட்டோம்னா மறுநாளே ஊச வடை வந்துடும். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா வெறும் கருவேப்பு சே சாரி வெறும் கடுகு மட்டும் போட்டுக்கிறேன்ப்பா. போட்டுக்கிட்டு கடுகு பொரிஞ்ச உடனே இதை எடுத்து ஊற்றிக்கலாம். விருப்பப்பட்டால் நீங்கள் கருவேப்பிலை போட்டுங்க. நம்ம தான் கருவேப்பிலை இதில் போட்டிருக்கோம் இல்லைங்களா. நான் வந்து அரைக்கும் போதே உப்பு போட்டுக்கிட்டப்பா. கொட்டிடலப்பா. கிணத்துல வடிச்சு விட்டுக்கலாம். என்னடா எண்ணெய் எவ்வளோ இருக்குதுன்னு நினைக்காதீங்க, நல்லா சுண்டி போயிரும் பாருங்க. எண்ணெயும் இழுத்துக்க அந்த தண்ணியும் இழுத்துக்கும் பாருங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு. சூப்பராக இருக்குது. இதில் நான் தண்ணி ரொம்ப டைட்டாக தான் அரைச்சேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மிக்சியில் மிக்சி ஜார்லேருந்து வலிச்சு விடும்போது சும்மா கொஞ்சம் போது தண்ணி ஊற்றி நல்லா இப்படி தொடச்சி விட்டேன். அவ்வளோதான், தண்ணி அதிகம் சேர்க்கல. இந்த முடக்கத்தாங்கீரை, முருங்கைக்கீரை, கருவேப்பிலை இதெல்லாம் வச்சு ஒரு சட்னி மாதிரியும் அரைக்கலாம். இந்த மாதிரி மாடல் இல்லாமல் வேறு மாடல்லையும் சட்னி மாதிரியும் அரைக்கலாம். நான் அது ஒரு வீடியோ ஒரு நாளைக்கு போடுறேன்ப்பா. மணமாக இருக்குது நல்லா. ஆனால் வந்து முடு முருங்கைக்கீரை வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. ரத்தம் ஊறுறதுக்கு, ஞாபக சக்தி அதிகரிக்கிறதுக்கு அதிகரிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது முருங்கைக்கீரை. அதுமாரி பார்த்திங்கன்னா முடக்கத்தாங்கீரையும் பார்த்திங்கன்னா மொ அந்த மூட்டு வலி இல்லாமல் இருக்கும், இடுப்பு கை கால் வலி இதெல்லாம் இல்லாமல் இருக்கும். கருவேப்பிலையுமே பார்த்திங்கன்னா முடி கொட்டுற பிரச்சனை தீரும், முடி கருப்பாகும். இது மூணுமே வந்து ரொம்ப பயனுள்ளது. முருங்கைக்கீரை, முடக்கத்தாங்கீரை, கருவேப்பிலை இது மூணுமே ரொம்ப ரொம்ப பயனுள்ளது. மூணு சேர்ந்து துவையல் அரைச்சி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நம்ம உடம்புக்குமே ரொம்ப ஆரோக்கியம்.
நீங்கள் நிறைய அரைச்சி ஸ்டாக்கில் வைக்கிறத விட அது சும்மா வாரத்துக்கு ஒரு நாள் கூட இது மாதிரி செஞ்சுக்கோங்க. முடக்கத்தாங்கீரை இப்போலாம் வந்து கடையில் இது மார்க்கெட்லேயே கூட விற்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுமாரி பார்த்தீங்கன்னா இல்லை டவுனுக்குள்ளே இருக்கிறவங்களா இருந்தால் கொஞ்சம் நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கும்போது ஒரு லீவு நாளில் சண்டே அன்னைக்கு இது மாதிரி கூட சாயந்தரத்தில் அப்படியே கார் வச்சுக்கிறவங்க கார் இல்லை பைக் வச்சுக்கிறவங்க பைக் அது மாதிரி எடுத்துகிட்டு போனீங்கன்னா வேலி பக்கம் இருக்கும், கொஞ்சம் பிச்சிட்டு வந்துடுங்க. பக்கத்தில் வில்லேஜ் ஏதாவது இருக்கும், கிராம சைடு இருந்ததுன்னா டவுனை தாண்டி போனால் தான் அதுமாதிரி ரோட் சைடெலாம் பார்த்தீங்கன்னா வேலியில் இருக்கும், பறிச்சிட்டு வரலாம். கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லைப்பா. எங்களுக்கெல்லாம் இந்த முடக்கத்தாங்கெல்லாம் பிரச்சனையே இல்லைங்க. அடிக்கடி தோசை சுட்டு சாப்பிடுவோம், இந்த மாதிரி துவையல் மாதிரி அரைச்சி சாப்பிடுவோம். எண்ணெய் ஃபுல்லாக இழுத்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த தண்ணி சுண்ட சுண்ட நமக்கு எண்ணெய் மேலே வந்துடும். எந்த அளவுக்கு இது மாதிரி எண்ணெயிலே பொரியுதோ அந்த அளவுக்கு ஒரு வாரத்துக்கு வெளியிலே வச்சுருந்தாலும் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க, சரிங்களா? வேறு வடைச்சட்டியில் கொட்டி லைட்டாக சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து அரைக்கும் போதே பார்த்துட்டேன்ப்பா, உப்பு காரம் எல்லாமே பார்த்துட்டேன். இதுக்கு மேலே வந்து காரம்லாம் எது மிளகாத்தூள்லாம் போடக்கூடாது, நல்லா இருக்காது. உப்பு வேணுன்னா அந்த டைமில் வந்து உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்கப்பா. நல்லா இதுமாரி எண்ணெயிலே பொரியட்டும். ஓகேப்பா, அவ்வளோதான், எடுத்துடலாம். அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் சுண்டை விடுற மாதிரினாலும் கொஞ்சம் சுண்டை விட்டுக்கலாம். எனக்கு வந்து போதும், நான் இதோட எடுத்துடுறேன். சாப்பாட்டுக்கெலாம் போட்டு சாப்பிடுங்க. சுடு சாப்பாட்டுக்கெலாம் பாருங்கள், நான் இப்போ இப்போ தான் சாப்பாடு வேகுது. சுடு சாப்பாட்டில் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அப்படி ஏதாவது வேறு ஏதாவது சேஞ்சு தெரியுது அப்படின்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, சரிங்களா? கல்லெண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கோங்க, நல்லெண்ணெய் ஊற்ற வேணாலும் சாப்பாட்டில் போட்டு சாப்பிடுங்க. இட்லி தோசை சூப்பராக இருக்கும். அதுலேயும் கஞ்சி சாதம் இருக்குதே, கஞ்சி சாதத்துக்கு தேவாமிர்தம் மாதிரி இருக்கும். தயிர் சாதம், மோர் சாதம், இந்த மாதிரி துவையெல்லாம் இருக்கும்போது நிறைய பார்த்திங்கன்னா இந்த கஞ்சி சாப்பாடு, மோர் சாப்பாடு இதெல்லாம் ச சாப்பிடணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஓகேப்பா, போதும், அவ்வளோதான், எடுத்து வச்சிடலாம்.
நான் வந்து அந்த மிக்சி கழுவி தண்ணி ஊற்றாமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருந்திருக்கும். சரி, அதில் ரொம்ப டைட்டாக அரைச்சதுலாம் நிறையா ஒட்டி இருந்தது, மனசு கேட்கல. அதனால் துளியோண்டு தண்ணி ஊற்றி தான் கழுவி ஊற்றினேன். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஓகே ஓகேப்பா, சூப்பரான துவையல் ரெடி. பாய்.